வாழ்வு தந்த பெரிய குருவி ஒரு காட்டில் ஒரு ஆலமரம் இருந்தது அதன் கிளைகளில் ஒரு குருவி கூட்டம் தங்கியிருந்தது அந்த ஆலமரத்தின் அடியில் புதிதாக ஒரு கொடி முளைத்தது அந்த கொடி இலேசாக படரத் தொடங்கியது அதைக் கண்ட ஒரு பெரிய குருவி மற்ற குருவிகளை பார்த்து இந்த கொடி மரத்தை பற்றி கொண்டு சுற்றி படருமானால் நமக்கு ஆபத்து ஏற்படும் யாராவது இதை பிடித்துக் கொண்டு மரத்தின் மேல் ஏறி வந்து நம்மை பிடித்து கொன்றுவிடக் கூடும் இப்பொழுதே நாம் இந்த கொடியை வேரோடு பிடுங்கி எறிந்துவிட வேண்டும் என்று சொன்னது ஆனால் மற்ற குருவிகள் அந்த பெரிய குருவி பேச்சை மதிக்கவில்லை இது என்ன வேலையற்ற வேலை என்று அலட்சியமாக பேசிவிட்டு அதை பற்றி கவலைப்படாமலேயே இருந்துவிட்டன அந்த கொடியோ நாளுக்கு நாள் வளர்ந்து பெரிதாக நீண்டு மரத்தை சுற்றி படர்ந்தது ஒரு நாள் எல்லா குருவிகளும் இறை தேடப் போயிருந்தன அப்போது அந்த வழியாக வந்த ஒரு வேடன் அந்த குருவிகளை பிடிக்க நினைத்தான் மரத்தைச் சுற்றி படர்ந்திருந்த கொடியை பிடித்துக்கொண்டு கொண்டு மிக எளிதாக அதன் மேல் ஏறி வலை வைத்துவிட்டு இறங்கிச் சென்று விட்டான் இறை உண்டும் விளையாடியும் மகிழ்வுடன் கூடு திரும்பிய குருவிகள் எதிர்பாராமல் அந்த வளைவில் சிக்கிக் கொண்டன அதை கண்ட பெரிய குருவி மற்ற குருவிகளை பார்த்து நான் சொன்னதை கேட்காததால் இவ்வாறு அகப்பட்டுக் கொள்ள நேர்ந்தது இனி எல்லோரும் சாக வேண்டியதுதான் என்று சொன்னது மற்ற குருவிகள் எல்லாம் தமது தவறை உணர்ந்து அந்த பெரிய குருவியை நோக்கி ஐயா பெரியவரே ஆபத்துக்கு நீங்கள்தான் அடைக்கலம் இனி என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள்தான் சொல்ல வேண்டும் எப்படியும் நம் உயிர் தப்பினால் போதும் நல்லெண்ணமும் கொண்ட அந்த பெரிய குருவிக்கு தன் இனத்தினர் அழிந்து போக கூடாது என்று தோன்றியது அத்தோடு அவற்றை பார்க்க பாவமாக இருந்தது சரி நான் சொல்வதை கேளுங்கள் வேடன் வரும்போது எல்லாரும் செத்த பிணம் மாதிரி சாய்ந்து விடுங்கள் செத்த குருவிகள்தானே என்று அவன் எச்சரிக்கையற்று இருக்கும்போது தப்பிவிடலாம் என்று வழி கூறியது விடிகாலையில் வேடன் வந்தான் வேடன் தலையைச் சிறிது தொலைவில் கண்டதுமே எல்லா குருவிகளும் இறந்தவை போல் சாய்ந்துவிட்டன மரத்தின் மேல் ஏறி பார்த்த வேடன் உண்மையில் அவை இறந்து போய்விட்டன என்றே எண்ணினான் உயிருள்ள குருவிகள் என்றா அவன் அவை ஒவ்வொன்றின் கால்களையும் கயிற்றால் கட்டிப் போட்டிருப்பான் ஆனால் அவை இறந்தவைதானே என்று கால்களைக் கட்டாமலே வலையில் எடுத்து தரையில் போட்டான் ஒவ்வொன்றாக மரத்தின் மேலே இருந்து தரையில் வீழ்ந்ததும் அவை வலியை பொறுத்துக் கொண்டு செத்த மாதிரியே கிடந்தன எல்லா குருவிகளையும் அவன் வலையில் எடுத்து கீழே போட்டு முடித்தவுடன் கீழே இறங்கினான் அவன் பாதி வழி இறங்கும் போது பெரிய குருவி சத்தம் கொடுத்தது உடனே எல்லா குருவிகளும் படபடவென்று அடித்துக் கொண்டு பறந்து மரத்தின் மேல் ஏறிக்கொண்டன வேடன் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றான் அனுபவமும் நல்லறிவும் நல்லெண்ணமும் உள்ள பெரியோர் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் எப்போதும் நன்மை உண்டு